Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி மீதமான சாதத்தில் ஒரு மாங்காய் சாதம் போட போகிறேன். அது கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு நேற்று வச்ச சாதம். அது இட்லி சட்டியில் ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வச்சு இப்படி எடுத்திருக்கேன். உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க, அதனால் சூடாயிரும். புது சாதம் மாதிரியே வந்துடும். நீங்கள் மீதியானால் கூட அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். கால் மாங்காயை தோல் சீவிட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதுக்கு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய். ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலையை தோல் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இது எப்படி நம்ம எலுமிச்சஞ்சோறு மாதிரி தான், எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக மாங்காயை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் ஊற்றலை, அது சும்மாவே அடித்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தூள் இப்போ அதில் போட்டுக்குவோம், மாங்காய் போடையில் போட்டுக்குவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு காயட்டும். காஞ்சோடனே கடுகை போட்டுக்குவோம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றினேன். இந்த வரமிளகாயும் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வரமிளகா தான் போட்டிருக்கேன். அது வெடிக்கட்டும். தண்ணி இருந்துச்சு போல். வெடிக்கிட்டு நான் இப்போ இந்த கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கிறேன். உளுந்தம்பருப்பும் கடலப்பருப்பும். பருப்பு கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஊருக்கு போகையில் கூட அந்த மாதிரி சாதமாக தாளிச்சுக்கிட்டு போகலாம். உலக்கரிசி போட்டிங்கன்னா ஒரு முக்கால் மாங்காயாவது போடணும். புளிப்பை பார்த்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வேணாம். புளிக்கிற மாங்காய்னா கொஞ்சம் குறைச்சி போடலாம், புளிக்காத மாங்காய்னா கொஞ்சம் கூட போடணும். பாருங்க, இப்போ பொரிஞ்சிருச்சு. முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம்.
செவந்துருச்சு. நடக்கடலையும் போட்டு, நடக்கடலை, ஆமாம், நடக்கடலை வறுத்தது தான், அதனால் இப்போ தான் போடுறேன்.
இதெல்லாம் டேஸ்ட்டுக்காகத்தான்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்குவோம். வதக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம் 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இப்போ மாங்காயை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டு மாங்காயை போட்டு உப்பு வேணுங்கிற உப்பு அதில் போட்டுக்கலாம்ப்பா. மாங்காய் அடிச்சுட்டேன், கொஞ்சம் லேசாக அடிபடும் போது தண்ணி எதுவும் ஊற்றலை, கொஞ்சமாக இருக்கும் அப்படி அடிச்சிருக்கு.
மாங்காயை கேரட் திருகியும் போட்டுக்கலாம்.
மாங்காய் திரியும் போட்டுக்கலாம், அது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்றைக்கி தான் போடுறேன். எப்பயும் நம்ம திருவி தான் போட்டிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்குவோமா, லைட்டாக அந்த புளிப்பெல்லாம் லைட்டாக அந்த புளிப்பு இருக்குது, ஒன்றா கிண்டி விட்டுருங்க சூடில் தூக்கி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உப்புத்தூள் கொஞ்சோண்டு ஊற்று, லேசாக 2 ஸ்பூன். பாருங்கள், அந்த மாங்காய் பூரா இருக்குது, அதை கழுவி இப்படி ஊற்றிக்கலாம். இந்த இது உப்பு எல்லா இடமும் வேறு சாரணுங்களா, நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு சாதத்தை அதிலே போட்டு கிண்டி விட்டுடலாம். உப்பு இன்னும் போடலை, தூள் உப்பு தான் போடணும். பாருங்க, சாதம் கொஞ்சம்தான், ஒரு 2 கரண்டி மீதியாச்சு. சரி, அதை போட்டு காமிக்கலாமே. இன்னைக்கு போடுறேன், அந்த வீடியோவை எடுக்கிறேன். இந்த உப்பு போட்டேன், 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சாதம் கம்மியாக இருக்குல்ல. கிண்டி கிண்டிட்டு சாதம் பாருங்க, நல்லா வதக்கிட்டேன். இப்போ இந்த சாதத்தை அதில் போட்டு உடச்சி விட்டுடலாம். கொஞ்சம்தான் சாதம், ஒரு டவராக தான் இருக்கும். சரி, செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது அப்படியே நல்லா அந்த சட்டியிலே கிண்டி விட்டு உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க, பத்தாட்டி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட வேணால் இன்னொரு மிளகா போட்டுக்கோங்க. அளவான காரம் போதும் எங்களுக்கு. ஒரு மிளகாயே கரெக்டாக இருக்கும். சாதம் கம்மியாக தானே இருக்குது. பாருங்கள், லெமன் சோறு மாதிரியே இருக்கும். ஆனால் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை அது மாதிரி செஞ்சீங்கன்னா அப்புறம் மாங்காயை பார்த்தா விட மாட்டீங்க, அது மாதிரி தான் செய்வீங்க.
பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. நல்லா எல்லா இடமும் பட்டுருச்சு. சாதம் கிளறிட்டே உப்பு மட்டும் போதுமான்னு பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு.
பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். இப்போ ஒரு பேசினில் அள்ளிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது தொட்டுக்கு கூட வேணாம், சும்மாவே சாப்பிட்லாம். வத்தல் இருந்தால் நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்கலாம்.